வணக்கம். உயர் ரத்த அழுத்தம், ஹை பிபி, இவங்க நம்ம ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? முதல்ல நம்ம விட வேண்டியது மன அழுத்தம். மன அழுத்தம் இருக்கக்கூடாது. அவங்க அந்த உயர் ரத்த அழுத்தத்தை பெருசாக்கிட்டே போயிடுவாங்க. மன அழுத்தத்தை தூக்கி வெளியே போட்டுடணும். இது முதல். இரண்டாவது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த உடலானது சரி பண்ணிக்கும். ஒரு சின்ன தூண்டுதல் தரணும், அவ்வளோதாங்க. ஒரு வர்ம பிராணயோகா, அதுக்கு ஒரு பேர் முழங்கை மொழி பொறுத்து வர்மங்க. இது எங்கே இருக்குன்னா கையில் தான் இருக்குது, முழங்கையில் தான் இருக்குது. முழங்கை இதில் முன்னாடி ஒரு பள்ளம் இருக்குது பாருங்களா, ஒரு சின்ன பள்ளம். பள்ளம் இருக்கா? இப்படி பெண் பண்ண வருது பாரு பள்ளம். இதுதான் முழங்கை முட்டு மொழி பொறுத்து வர்மம். இதிலிருந்து ஒரு விரல் 3 விரல் மேலே இங்கே வச்சோம்னா இதை பொய்ய கீழ் நடுக்கு வர்மம்னு சொல்லுவாங்க அதை, அவ்வளோதான். இப்போது இங்கே ஒரு புள்ளி வச்சுட்டு கை விரல வச்சுக்கிட்டேன், நடு விரல் இங்கே ஆள்காட்டு விரல வச்சுட்டேன். ஒரு வலச்சுழல் சுழற்சி தான். ஒரு 18 எண்ணிக்கை வலச்சுழல், 1 2 3 18 எண்ணிக்கை. மீண்டும் அந்த ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 18 எண்ணிக்கை. ஒரு கொஞ்சம் ஒரு அரை நிமிடம் இல்லைன்னா ஒரு நிமிடம் இடைவெளி கொடுத்துட்டு மீண்டும் ஒரு 18 எண்ணிக்கை வலச்சுழல், இடச்சுழல் ஒரு 18 எண்ணிக்கை, ஒரு இடைவெளி ஒரு நிமிடம். மீண்டும் ஒரு 18 வலச்சுழல், இடச்சுழல் ஒரு 18 எண்ணிக்கை. இவ்வளோதாங்க. இந்த முழங்கை மொழி பொறுத்து வர்ம பிராணயோகா நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னா நம்மிடையே இருக்கக்கூடிய அந்த ஹை பிபி என்கின்ற இரத்த அழுத்தம் நம்மிடையே விட்டு விலகுவதை பார்க்கலாம். அது உடனே விலகும். செஞ்சு பாருங்க. இன்னொரு இணையாக ஒன்று செய்ய வேண்டியது இருக்குது. இந்த தனியா என்கின்ற கொத்தமல்லி விதை, இது ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுக்கணுங்க. கொஞ்சம் சீரகம் வச்சுக்கணும் கையில் வச்சுட்டு காலையில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா சூட வச்சு கொதிக்கும்போது இந்த ஒரு ஸ்பூன் அந்த மல்லி விதை போட்டுட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிகை சீரகம் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி தினமும் டீ தேநீருக்கு பதில் குடிக்கணுங்க. ஒரு 30 நாளுக்கு தொடர்ந்து குடிக்கணுங்க. இந்த முழங்கை மொழி பொறுத்து வர்ம பிராண யோகா மற்றும் இந்த தேநீர் ஒரு 30 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஹை பிபி என்கின்ற உயர் இரத்த அழுத்தம் நம்மிடையே விட்டு அது விலகுவதை பார்க்கலாம். நம் நலம் நம் கையில். அன்புடன் உங்கள் கண் ரவிவர்மன்.